kovai சுகுணாபுரத்தில் மாரியம்மன் கோவில் திருவிழா முன்னாள் அமைச்சர் SP Velumani உற்சாக நடனம். kovai Sugunapuram மைல்கல் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் திருக்கோவில் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று ஸ்ரீ சக்தி கரகம் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் தேர்பவனி நடைபெற்றது. இந்த விழாவில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் தேர் பவனியை துவக்கி வைத்து பக்தர்களுடன் உற்சாக நடனமாடியவாறு ஊர்வலமாக நடந்து சென்றார். திருத்தேரானது PK Pudur, Kovai Pudur பிரிவு உட்பட பாலக்காடு பிரதான சாலை வழியாக ஊர்வலமாக சென்றது. அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் அலங்கரிக்கப்பட்ட தேரில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த விழாவில் ஏராளமான பெண்கள் அம்மனுக்கு பால்குடம் எடுத்தும் முளைப்பாரிகள் எடுத்தும் பூ சட்டி எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். இளைஞர்களின் சிலம்பாட்டம் மற்றும் வான வேடிக்கையுடன் சுகுணாபுரம் பகுதி விழாக்கோலம் பூண்டுள்ளது.